ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Bakkiyam creational சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம சேனல் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்மளுடைய உறவினர்களுக்கும் நம்மளோட இனி நம்ம வீடியோவை பார்த்து தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலில் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் நம்ம சேனல் வந்து பாக்கியம் கிரியேஷனல் சேனல் ஆரம்பித்து இப்போ மூணு மூணாவது வருஷத்தை தொடங்குது. நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களையும் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் வந்து நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள அனைத்து பேர குழந்தைகளும் அண்ணாவும் அக்காவும் தம்பியும் அனைவரும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரெண்டாவது, நம்ம சேனலில் வந்து நிறையா நம்ம வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம், நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு மக்கள் நீங்கள் எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இன்னும் நம்ம சேனல் வந்து வளரணும். அதனால எல்லோரும் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்த்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பாக்கியம் கிரியேஷனல் சேனல் வந்து நல்ல ஒரு பெரிய சேனல் ஆகிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட்லாம் வந்து கிரியேஸ் பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு தேவைப்படுது. அதனால நீங்கள் நம்ம சேனலை பாருங்கள். பார்த்துட்டு நல்லா நிறையா பயனுள்ள வீடியோஸ் தான் நான் போட்டிருக்கேன், அதையும் தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம லைவில் வந்து நிறையா உறவுகள், நண்பர்கள், நம்ம அது சொல்லணுன்னா நிறைய பேர் இருக்குது நம்மளுக்கு. நான் எல்லார் பேரையுமே இதில் பதிவு பண்ணுறேன். நம்ம பாபி சிஸ் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸ்ரீ கிரியேஷன், எஸ்எஸ் ரிஷிதர்சன், அப்புறம் புன்னகை பயணம், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெசிமா உலகம், நம்ம மனோ தம்பி, சிவகாசியிலேருந்து நம்ம ஆனந்த் தம்பி, புயல் ஆனந்த் தம்பி, அப்புறம் நம்ம செம்பருத்தி சிஸ்டர், நம்மளுடைய சஞ்சய் மானசா அவர்கள், இவங்கெல்லாம் நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் குமார் ஜானுங்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்மளுடைய வாணியம்பாடியிலேருந்து நம்ம அண்ணா குமார் அண்ணா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாலாஜி அண்ணா சப்போர்ட் பண்ணுறாங்க. புயல் ஆனந்த் தம்பி சப்போர்ட் பண்ணுறாங்க. பாசித் தம்பி சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே நம்மளுடைய லைவில் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு இனி வரக்கூடிய நம்ம லைவில் வந்து நம்மளோட பேசுகிற நண்பர்களை சொல்லியிருக்கேன். நிறையா உறவுகள் பார்க்குறாங்க, எல்லோரும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுடைய சேனலில் வந்து ந நிறையா பாபி சிஸ்டர்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்மளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம லைவ் வந்து இப்போ நல்ல வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கிறதுக்கு தைரியமாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம குமார் ஜானு அண்ணி அவர்கள் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்தி.